முனைவர் கவிதா அம்மா பேசுவார்கள். அதற்கு முன்பாக நேற்றே வருகை புரிந்து எங்களுடன் சேவைகளை பகிர்ந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வரும் வாசு பாலச்சந்திரன் ஐயா அவர்கள் பழைய வீட்டிற்கான வாஸ்து நுட்பங்கள் பேசுவார். அதற்கு முன்பாக இளம்பிள்ளை சௌரிராஜன் ஐயா அவர்கள் நம்மையெல்லாம் வாழ்த்தி பேசுவதற்கு இங்கே வருக வருக என வரவேற்கின்றேன். சௌரிராஜன் ஐயா மேடைக்கு வாங்க. ஐயா அவங்க வாழ்த்தி பேசிய பிறகு அர்ஜுனா விருது, துரோணர் விருது வழங்கப்படும். உணவு தயாராகி கொண்டிருக்கிறது. உணவு இடைவேளையின்றி நிகழ்ச்சி நடைபெறும். உணவருந்த செல்பவர்கள் உணவருந்திவிட்டு மீண்டும் அரங்கத்திற்கு வந்து நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக் கொள்ளலாம்.
ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிபண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். தமிழ் சிந்தனை பேரவை மற்றும் யோகேஷ் ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக நான்காவது ஆண்டாக குரு பயிற்சி யாக விழாவிற்கு வருகின்றிருக்கக்கூடிய இனிய நல்ல உள்ளங்களை வருக வருக என வரவேற்று வாழ்த்தி மகிழ்கின்றேன். தமிழ் சிந்தனை பேரவை குரு பயிற்சி யாக விழா இன்றைய தினம் மிகச் சிறப்பாக நடத்துவதற்கு காரணகர்த்தாவாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய உரிய உயர் திரு ராகுவாழ்க ரமேஷ்குமார் அவர்களுடைய கடுமையான முயற்சியின் பயனாக அவருக்கு தோளோடு தோள் நின்று துணை நின்று பக்க பலமாக நின்று இந்த இனிய நிகழ்வு சுபமாக நிகழ்வதற்கு துணை நின்ற அனைத்து நல்ல உள்ளங்களையும் ஒரு சேர வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றேன். அதே நேரத்திலே அடியேனை வாழ்த்தும்படி சொன்னார்கள். இங்கே பன்னிரண்டு நபர்களுக்கு, விற்பனர்களுக்கு, பன்னிரண்டு விற்பனர்களுக்கு விருது கொடுத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இந்த விருதினை பெற்ற அந்த இனிய நல்ல உள்ளங்களையும் உளமாற வாழ்த்தி மகிழ்கின்றேன். காரணம் என்ன என்று சொன்னால், தமிழ் சிந்தனை பேரவையின் சார்பாக அடியேனுக்கு வாழ்நாள் விருது வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு இந்த சபையிலே சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகின்றேன். ஏனென்று சொன்னால், அவர்களெல்லாம் தரமாக பார்த்து பார்த்து இன்னார்களுக்கு இந்த விருது கொடுத்தால் இது பொருந்தும் என்பதை நன்றாக ஆய்வு செய்து அதனுடைய அடிப்படையிலே தேர்வு செய்து விருதினை வழங்கியிருக்கின்றார்கள். மிகச் சிறப்பான முறையிலே இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த முறையாக இங்கே ஜோதிடத்தினுடைய கருத்தரங்கு நட நடைபெற இருக்கிறது. அடி அடியனுடைய ஜோதிட சொந்தங்கள் எல்லாம் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ள இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் இனிமையாக பேச இருக்கின்றார்கள். அந்த ஜோதிட சொந்தங்களுடைய அந்த ஜோதிட உரையை அனைவரும் கேட்டு மகிழும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்திலே அனைவரும் மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்கும்படி அனைவரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கின்றோம்.